ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு காம்போ டிஃபன் தான் பார்க்க போகிறோம். காம்போ டிஃபன் அப்படிங்கிறது ஒரு சூப்பரான மெயின் டிஷ், அதுக்கு ஒரு சூட்டபிளான சைட் டிஷ், அதான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது புரோக்கன் வீட், அதாவது கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்கக்கூடிய கோதுமையில் செஞ்ச உப்புமாவும் அதுக்கு பெஸ்ட் காம்பினேஷனாக இருக்கக்கூடிய ஸ்பெஷல் தேங்காய் சட்னியும். ஸோ வாங்க, இதுக்கு என்ன தேவை, இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்ப்போம். என்னெல்லாம் தேவையான பொருட்கள் எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புரோக்கன் வீட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கோதுமையில் பெரிய பெரிய பீசஸாக உடைச்சது, சன்னமான ரவையாக இல்லாமல் அது வந்து ஒரு நல்ல கூம்பாவை ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். ஒரு 4 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம், ஒரு நல்ல பழுத்த நாட்டு தக்காளி, இவ்வளோ பெரிய பீஸ் இஞ்சி. நார்மலாக நம்ம தாளிக்கும் போது தேவையான கடுகு, வரமிளகா அதெல்லாம் நம்ம என்ன தாளிக்கும் போது பார்த்துக்கலாம். ஸோ கம்பல்சரி இதுக்கு வந்து டேஸ்ட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கருவேப்பிலை, அதோட கொஞ்சம் கொத்தமல்லி தழையும் சேர்த்தா செம்ம டேஸ்டியாக இருக்கும். உள்ள காய்கறிகள் ஏதாவது அவைலபிளாக இருக்கான்னு பார்த்தேன், கொஞ்சம் பச்சை பட்டாணி மட்டும் இருந்தது. ஸோ அதை மட்டும் சேர்த்துக்கலாம். இருந்ததுன்னா பீன்ஸ், கேரட் எதுனாலும் சேர்த்துக்கலாம். இஞ்சியும் இந்த கொத்தமல்லி தழையும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டுக்கு முக்கியமானது. அதனால இதை கண்டிப்பாக சேர்த்துக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கருத்து, டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு. ஸோ இப்போ முதல்ல நம்ம என்ன பண்ணிடலாம், இந்த வெங்காயம், தக்காளி, பச்சை பட்டாணி எல்லாத்தையும் உரிச்சு வச்சிடலாம். இஞ்சியை தோலை நீக்கிட்டு துருவி வச்சிடலாம். தேங்காய் வந்து நம்ம சட்னி, அந்த ஸ்பெஷல் சட்னி வந்து எப்படி அரைக்கிறது அப்படின்ட்டு இந்த உப்புமாவை வேக போட்டு மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த சட்னி போர்ஷனுக்கு வந்தால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ தேவையானதெல்லாம் ரெடி பண்ணி வச்சிடலாம். 4-5 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டு கடுகு வெடிக்க விட்டு, கடுகு வெடிச்சதுக்கப்புறமா நல்லா ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு போட்டிருக்கேன். இது வந்து நல்லா கோல்டனாக வறுபடட்டும். இங்கே பார்த்தீங்கன்னா நான் எடுத்து வச்சிருந்த அந்த மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் எல்லாத்தையும் பொடி பொடியாக நறுக்கி வச்சாச்சு. அந்த இஞ்சி இருந்ததுலேயே அதை வந்து நல்லா சீவிட்டு துருவி வச்சாச்சு. இந்த இஞ்சியினுடைய வாசனை ஏற்கனவே சொன்ன மாதிரி இது ரொம்ப மஸ்ட்டு, அதனால இதை ஆட் பண்ணிட்டீங்கன்னா தான் நான் சொல்கிற டேஸ்ட் கிடைக்கும். ஸோ இதில் வந்து இப்போ நம்ம என்ன பண்ணிடலாம் அப்படின்னா, அந்த கோல்டன் கலரில் வந்து நல்லா ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வரமிளகா சேர்த்துக்கோங்க. நான் வந்து 2 நல்லா பெரிய சைஸாக இருக்கக்கூடிய வரமிளகா சேர்த்தாச்சு. பெருங்காயம் நல்லாவே சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, இஞ்சி, வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்துருவோம். இப்போ இது நல்லா கோல்டனாக வறுபடட்டும், வதங்கட்டும் வெங்காயம் எல்லாம். ஸோ வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நல்லா பழுத்த நாட்டு தக்காளியை பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். ஸோ இது நல்லா வதங்கட்டும், சிம்மிலேயே வச்சு வதக்கிடலாம். வெங்காயம் நல்லாவே வதங்கிடுச்சு. பிகினர்ஸுக்காக அந்த விஷயத்த நான் சொல்கிறேன். ஆக்சுவலி வெங்காயம் வந்து வதங்காமல் தக்காளியை சேர்த்தோம் அப்படின்னா நமக்கு அந்த வெங்காயம் லைட்டாக பச்சை அந்த க்ரன்ச்சியோட தான் இருக்கும். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் தான் தக்காளியை சேர்க்கணும். தக்காளி சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் கூட அது வதங்காது. ஸோ அதனால் நல்லா பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கக்கூடிய தக்காளியை ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிடலாம். நான் வந்து பச்சை பட்டாணியையும் உரிச்சு வச்சுட்டேன். அதை வந்து நம்ம இடையில கூட ஆட் பண்ணிக்கலாம், ஏன்னா அது ரொம்ப வெந்துடும், டக்குன்னு ரெடி ஆகிடும். அதனால் நம்ம வந்து ரவையை சேர்த்துட்டு கூட நம்ம வந்து பச்சை பட்டாணியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அதை நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு பங்கு கோதுமை அந்த பெரிய புரோக்கன் வீட்டுக்கு ஒரு 1.25 பங்கு அளவுக்கு தண்ணி சரியாக இருக்கும்.
ஒரு பங்குக்கு வந்து சாரி ஒரு பங்குக்கு 2.25 பங்கு அளவுக்கு தண்ணி சரியாக இருக்கும். அதனால் இப்போ அதை நல்லா டோட்டலாக உங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் உப்பு கூட சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து வதக்கும் போது எல்லாமே சீக்கிரமாக வதங்க ஆரம்பிச்சிடும். வேறு எதுவுமே கரம் மசாலா அந்த மாதிரி பொருள் எல்லாம் தயவுசெய்து சேர்த்துற வேண்டாம். அது அந்த சுவையவே அதுக்கு எடுத்துரும். வேற மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். பிரியாணி, எங்கள் குருமா அந்த மாதிரிலாம் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இது வந்து இந்த வேற எந்த வாசனைகளும் சேர்க்காம, பூண்டு கூட நான் வந்து இதில் அவாய்ட் பண்ணிட்டேன். இந்த இஞ்சி வாசனை தான் பயங்கர டேஸ்டி அதுக்கு, அதுவும் கொத்தமல்லியும். ஸோ இப்போ வந்து நம்ம இதை நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா கொத்தமல்லி தழையும் சேர்த்துடலாம். இப்போ இது வந்து நல்லா ஒரு 2-3 தடவை களைஞ்சு ரெடியாக வச்சுக்கலாம். கோதுமை ரவையை களைஞ்சு வச்சாச்சு. ஊரெல்லாம் வைக்க வேண்டியதில்லை, களைஞ்சு அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் அப்படியே போட்டேன். டோட்டலாக எல்லாத்தையும் தண்ணியை வடிச்சிட்டேன் களைஞ்சிட்டு. ஸோ இது கூட இப்போ வந்து நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி, ஒரு கப்பு அப்படின்னா 2.25 கப் அளவுக்கு தண்ணி வந்து சரியாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு, ஏன்னா இடையில தண்ணி தேவைப்பட்டாலும் நம்ம தெளிச்சுக்கலாம், அதனால் அது வந்து பிரச்சனையே இல்லை. இது வந்து கொஞ்சம் வேகிறதுக்கு மேக்ஸிமம் ஒரு 10-15 நிமிஷமாவது ஆகும். அந்த அளவுக்கு விட்டால் தான் நமக்கு வந்து நல்லா வெந்து ரெடியாயிருக்கும். இப்போ இது கூட நம்ம வந்து கொத்தமல்லி தழையும் சேர்த்துடலாம். தண்ணி ஊற்றும் போது காமிக்கிறேன். தண்ணியை சேர்த்துருவோம். கொத்தமல்லி தழை சேர்த்தாச்சு. கொத்தமல்லி தழையும் இஞ்சியும் என்னை பொறுத்த வரைக்கும் டேஸ்ட்டுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பொருள். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் சேர்த்துக்கலாம் அதை. இதில் வந்து தேவையான அளவுக்கு உப்பு, நமக்கு எவ்வளோ நம்மளுடைய ஃபேமிலி டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தேவையான அளவுக்கு உப்பு. சில ரவை வந்து ரொம்ப பழசாக இருக்குன்னா கொஞ்சம் தண்ணி கூட கூட இழுக்கும், அது நமக்கு பார்த்தோன்னே தெரிஞ்சிடும். எப்படியா இருந்தாலும் இடையில தேவைப்படும் போது நீங்கள் தண்ணியை லைட்டாக சூடான தண்ணியை ஊற்றி அதை வந்து ரெடி பண்ணிக்கலாம். எப்போ இடையில ஊற்றுனா அதாவது பிரச்சனையா அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. எப்போ வேணாலும் அந்த தண்ணி வந்து ஆட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிடுறேன். இப்போ இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி அதை வந்து அப்பப்போ கிளறி விட்டு இதை வேக வச்சுருவோம். ஸோ க்ளோஸ் பண்ணிவிட்டு சட்னி அரைக்கிறதுக்கு என்னென்னலாம் தேவை அப்படிங்கிறத பார்த்துடலாம். 5 நிமிஷமாக கோதுமை இந்த புரோக்கன் வீட் உப்புமா ரெடி ஆகிட்டுருக்கு. ஸோ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தண்ணியை வந்து அது உறிஞ்சிருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து இந்த டைமில் கூட நம்ம பச்சை பட்டாணியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். அந்த உப்பு மட்டும் நம்ம கொஞ்சம் தண்ணி இருக்கும்போதே சேர்த்தாதான் எல்லா பக்கமும் பரவும், இல்லாட்டி அங்கங்கே கொஞ்சம் நின்றுக்கும். செஞ்சதுக்கப்புறம் உப்பு சேர்க்குற மாதிரி இருந்தது அப்படின்னா ஈவனாக வந்து பரவாது. ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போயே எனக்கு கொத்தமல்லி வாசனை இஞ்சி வாசனையும் அவ்வளோ சூப்பராக இருக்குது. நல்லா வேகட்டும். இடையில இடையில கிளறி விட்டுக்கலாம். எண்ணெய் ரொம்ப கம்மியாக தான் விட்டுருக்கேன். ஸோ இந்த பக்கம் நம்ம வந்து சட்னிக்கு என்ன பண்ணியிருக்கேன்னா ஒரு மூடி அளவுக்கு தேங்காவை கீனி போட்டிருக்கேன்.
பொட்டுக்கடலை வந்து ஒரு இந்த இந்த அளவுக்கு பொட்டுக்கடலை, முழு பொட்டுக்கடலை, ஒரே ஒரு பச்சை மிளகா, உப்பு, பெருங்காயம் தேவையான அளவுக்கு போட்டாச்சு. இப்போ இதில் வந்து ஸ்பெஷல் சட்னின்னு நான் சொல்கிறேன் இல்லையா, இது எதுக்கு அப்படின்னா ஒரு பச்சை சின்ன பல்லு பூண்டு, ஒரு பச்சை சின்ன வெங்காயம், ஒரு 6-7 இலை மட்டும் கருவேப்பிலை, ஃப்ரெஷ்ஷான இலை, காஞ்ச இலையாக இருந்தால் தயவுசெய்து போடாதீங்க, ஃப்ரெஷ்ஷான இலையாக கருவேப்பிலை. இது எல்லாத்தையும் போட்டு நம்ம வந்து இப்போ டோட்டலாக அரைச்சிடலாம். நான் புளி சேர்க்கலை, கொஞ்சம் இடையில டோட்டலாக மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். அந்த திக்னஸும் சட்னியோட திக்னஸும் நமக்கு பொறுத்தது தான். ஒரு சிலருக்கு கெட்டியாக இருந்தால் பிடிக்கும், ஒரு சிலருக்கு நீர்க்க இருந்தால் பிடிக்கும். எங்களுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் தளதளன்னு இருந்தால் கரெக்டாக இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு நான் அந்த சட்னியை ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு தாளிச்சிட்டோம் அப்படின்னா அந்த ஸ்பெஷல் சட்னி தேங்காய் சட்னி ரெடி ஆகிடும். கடுகு வெடிச்சிருச்சு. சட்னிக்கு கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு கொஞ்சம் கோல்டன் ஆகட்டும். அதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டு நம்ம சட்னிக்கு வந்து தாளிச்சிக்கலாம். பெருங்காயமும் சேர்த்துக்கலாம். இப்போ நான் உங்களுக்கு வந்து இந்த சட்னியை வந்து காமிக்கிறேன். ஸ்பெஷல் சட்னி, ஸ்பெஷல் தேங்காய் சட்னி வந்து எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். டேஸ்ட் வந்து நீங்கள் செஞ்சால் தான் உங்களுக்கு தெரியும். நீங்கள் நினைக்கலாம் என்ன தேங்காய் சட்னியெல்லாம் ஒரு விஷயமா, இதுக்கு வந்து நீங்கள் எவ்வளோ பெரிய பில்டப் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. தேங்காய் சட்னி நார்மலாக இப்போ நீங்கள் வந்து ஒரு சிலருக்கு நம்ம வந்து அரைக்கிற சட்னி ஒரு டைம் அரைக்கிற மாதிரி இன்னொரு டைம் வராது. என்ன காரணம்னா தேங்காவோட டேஸ்ட் மாறும். இலசாக இருந்தாலும் டேஸ்ட் நல்லா இருக்காது, சக்கையாக இருந்தாலும் டேஸ்ட் நல்லா இருக்காது. அதே மாதிரி பொட்டுக்கடலை புதுசாக இருந்தால் டேஸ்ட் நல்லாயிருக்கும், பொட்டுக்கடலையோட டேஸ்ட் நல்லா இல்லைன்னா இந்த சட்னி நல்லா இருக்காது. ஸோ இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அதில் இப்போ இன்னும் நிறையா பார்க்க போனால் ஒரு ஸ்பெஷல் சட்னிக்கெல்லாம் வந்து தேங்காய் சட்னிக்கெலாம் இப்போல்லாம் நிறையா ஹோட்டல்ஸில் தாளிக்கிறதே கிடையாது, ஏன்னு தெரியல. இப்போ நான் சொன்ன மாதிரி நீங்கள் இந்த சட்னி அந்த பக்குவத்தில் அரைச்சி பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் இதே மெத்தடை தான் ஃபாலோ பண்ணுவீங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ நல்லா அதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் இடையில தண்ணி சேர்க்கவே இல்லை, ஃபஸ்ட்டு சொன்ன அதே அளவு தண்ணி தான். அப்படியே நல்லா அப்படியே ஃபுல்லாக இழுத்துக்கிடுச்சு தண்ணியை. இன்னும் ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம இது பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து ஒன்றோட ஒன்று சேர்ந்துருக்கணும். இந்த மாதிரி லைட்டாக அப்படி உதிரி உதிரியாக கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது, எல்லாம் ஒன்றோட ஒன்று சேர்ந்துருக்கணும். இன்னும் 5 மினிட்ஸ் வரைக்கும் இது நல்லா கலரி விட்டுட்டு பார்க்கலாம். இன்னொரு 5 நிமிஷம் கழித்து அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. சூப்பராக நம்மளுடைய புரோக்கன் வீட் உப்புமா வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ நீங்கள் காய்கறிகள் இருந்தது அப்படின்னா நீங்கள் இன்னும் நிறைய காய்கறிகள் கூட சேர்த்துக்கலாம். ஸோ பாருங்கள், சூப்பர் செம்ம டேஸ்டியான நல்ல கம கமன்னு வாசனையாக இருக்கக்கூடிய புரோக்கன் வீட் உப்புமா. நீங்கள் வேகிறதுக்கு முன்னாடி இது நீங்கள் நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். அது வேகிறதுக்கு முன்னாடினா அப்படியே தனித்தனியாகவே தெரியும் நமக்கு. இந்த மாதிரி சேர்த்து சேர்த்து விழாது. இது இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் கழிச்சு 10 மினிட்ஸ் கழிச்சு சாப்பிடும்போது வெந்தும் இருக்கும், நல்லா உதிரி உதிரியாகவும் இருக்கும். இதுக்கு பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பெஷல் தேங்காய் சட்னி. நீங்கள் அந்த ரெண்டையுமே நான் சொன்ன சில முக்கியமான இன்க்ரீடியன்ஸை சேர்த்து அதை வந்து மிஸ் பண்ணிடாமல் செஞ்சு பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு அந்த டேஸ்ட் வந்து நான் சொன்னது வந்து உங்களால் அதை உணர முடியும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இன்னும் ஒரு நல்ல அருமையான ஒரு காம்போ டிஃபன் வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.